நம்ம செய்யக்கூடிய சில செயல்கள் கூட நம்மை காப்பாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கையில் எவ்வளவோ பாவம் பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ புண்ணியங்கள் தேடி இருப்பீங்க. அப்படியேப்பட்டவர்களுக்கு இப்போ நாங்கள் செய்யக்கூடிய செயல்கள் கூட கொஞ்சம் அதுக்குண்டான மாற்றங்களை தருவதற்கு வாய்ப்பு உண்டு. தான தர்மம் பண்ணுறவங்களுக்கு தெரியும் என்னென்ன விஷயங்கள் தான தர்மம் பண்ணால் நடக்கும் அப்படின்னு. நரகம் என்பது எதிரானா நோயில் படுத்த படுக்கையாக இருக்கிறது தான் நரகம். ஹாஸ்பிட்டலே போகாமல் ஒரு கடைசி வாழ்க்கையை யார் ஒருவர் அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே புண்ணியம் என்பது சேர்ந்துருக்குதுன்னு அர்த்தம். இது பாவம் பண்ண ஆத்மா இல்லை, இது புனிதம் பண்ண ஆத்மா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா மனிதன் தெய்வமாவதற்கு ஒரே வாய்ப்பு எதிரானா இந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணுறது, அதுவும் வாயிலா ஜீவராசிகளுக்கு பண்ணுறது தனி சிறப்பு என்று சொல்லப்படுகிறது.